தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அடுத்ததாக மேட்டுப்பாளையம் ஃபைசுல் பர்காத் அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியர் மௌலவி ஹாஃபிஸ் காரி எஸ் ஜாஃபர் சாதிக் தாவூத் ஹஸரத் அவர்கள் தன்னலம் கருதாமையைத்தான் இந்த சமூகம் எதிர்பார்க்கிறது என்று பேசவிருக்கிறார்.
السلام عليكم ورحمة الله وبركاته.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العلي العليم. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மஜ்லிஸை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த மஜ்லிஸிற்காக வேண்டி யாரெல்லாம் பல மாதங்களாக முயற்சி செய்தார்களோ அவர்களையும் அல்லாஹ் தாலா கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, நாம் எல்லாம் நிறைய பேசக்கூடியவர்கள், சொல்லப்போனால் மைக் மைந்தர்கள், எல்லாமே மைக் பிடிச்சா பல மணி நேரம் பேசக்கூடிய தாக்கத்தானவங்க. அதில் தாவதிகள் எல்லாம் பெரிய நிலையில் வைத்திருக்கிறான். இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள், பொதுவாக எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு நம்மை பற்றி நாம் என்ன செய்யக்கூடாது, கருதக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் தங்களை ஒரு நாளும் பெரிதாக மதித்தது கிடையாது. இபாதத்திலும் சரி, அவருடைய உள்ளத்திலே இருந்த எண்ணமும் அப்படித்தான். நான் என்ன என்பது எனக்கு தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற விஷயம், மா அதிரி மா யுஃஅலு பி வலா பிக்கும், என்னை பற்றி என்னன்னே எனக்கு தெரியாது. நான் சிறுபிராயத்திலிருந்து இபாதத்துகளிலேயே மூழ்கி பாவமே இல்லாம பரிசுத்தமானவனாக இருந்தாலும் கூட என்னை பற்றி எனக்கு தெரியாது. என்னுடைய நிலை என்னாகும் என்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உயர்ந்த எண்ணமாக இருந்தது. எனவே நாம் இந்த சமுதாயத்திற்கு நம்மை பற்றி நாம் முதலிலே நான் பெருசு என்று சொல்லுகிற உள்ளத்திலே வருகிற எண்ணத்தை எல்லாம் சொல்வார்கள், எனக்கு பெருமை இல்லை, பெருமை இல்லை. நம்ம உஸ்தாத் கூட ஹசரத் அவங்களுடைய கபரெல்லாம் பிரகாசமாக்குவானாங்க. ஜியாவுதீன் சொல்லுவாங்க, ஏன் ஜாஃபர் பாய் எனக்கு பெருமை இல்லை, பெருமை இல்லை, நிறைய பேர் பெருமை அடிச்சுட்டு இருக்கிறாங்க அது சொல்லுவாங்க. இப்போ உள்ளத்தில் வாயில் வருகின்ற வார்த்தைகள் மட்டுமல்ல, உள்ளத்திலிருந்து வர வேண்டும். அப்போ உலமாக்களாக இருக்கிற நாம் இந்த சமுதாயத்திற்கு நான் எந்த விதத்திலும் எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள் அது எதுவாக இருந்தாலும் சரி, அதை வைத்து நான் அதிலே நான் இஹ்லாஸாக நான் பயணிப்பேன். பிரதி உபகாரத்தை நான் எதிர்பார்க்க மாட்டேன். வலா தம்னுன் தஸ்தக்சீர். அல்லாஹ் யாரை பார்த்து சொல்கிறான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து தான் சொல்கின்றான்.
குல்லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரா, எனக்கு முழுவதுமான கூலி அல்லாஹ் நாளைக்கு சொர்க்கத்தில் தான் வைத்திருக்கிறான். நம்முடைய உஸ்தாத் முர்ஃபார்கள் சொல்லுவாங்க, ஏப்பா சம்பளம் குறைவுங்கிறக்காக வேண்டி நம்ம என்ன போய் ஆர்ப்பாட்டமாக செய்ய முடியும்? உலமாக்கள் எவ்வளோ கொடுக்குறாங்களோ அதை கொண்டு நம்ம பரக்கத்தாக வாழணும் அசத் சொல்லுவான். எத்தனை தமிழ்நாட்டில் உலமாக்கள் வியாபாரம் செய்தவர்கள் கொடி கட்டி பறக்கிறான். இந்த ஹிதுமத்தில் இருக்கிறவங்க எப்படி இருக்கிறான்? தினசரி நல்ல சாப்பாடு தான். அதான் நான் மாணவருக்கு சொல்லுவேன், நம்மளோட வார்த்தையிலே அல்லாஹ் ஒன்று வச்சிருக்கிறான், உலமாயி கிராம். பட்டகிராம் இல்லாமல் நம்ம சாப்பிட்றதே கிடையாது, கிராமோட தான் நம்ம உலமாயி கிராம். அல்லாஹ் நம்மளை அப்படி தான் வச்சிருக்கிறான், கிராமோட தான் இருக்கிறோம். உடல் ஆடையிலும் எடுத்துங்க, சுத்தமான ஆடைகளை நல்லா அல்லாஹ் கொடுக்குறான். எனவே நாம் தீன் என்றால் அத்தீனோ நசீஹா, பிறர் நலம் பேணுதல் தான். நமக்கு முன்னால் வாழ்ந்த நிறைய முஹத்திசீன்கள் முஃபஸ்ஸிரீன்கள் எல்லோரும் தன்னை அர்ப்பணித்து கொடுத்த இல்முனுடைய ஒரு உதாரணம் தான் நாம் எல்லாம் இருக்கிறோம். அவரவர்கள் தன்னுடைய இல்மை அர்ப்பணித்தார்கள். இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு சந்தேகம் கேட்கப்பட்டது. அந்த மசாயில் ஹல் செய்கின்ற நேரத்திலே பக்கத்தில் இருந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டவர்கள் தன்னையே சிந்திக்காமல், நாமெல்லாம் தான் என்ன செஞ்சிருப்போம், சுகர் பேஷண்ட்டு வாயில் வச்சோன்னே கண்டுபிடிச்சிருவாரு, சர்க்கரை கூடிச்சு 2 முடக்கோட வச்சிருப்பா, இல்லைன்னா இன்சுலின் போடணும், இல்லைன்னா அட்மிட் ஆகணும், உஷாராயிரும். ஆனால் முஸ்லீம் ரஹமத்துல்லாஹி அலி அவர் என்ன செஞ்சாங்க, பேரிச்சம்பழத்தை எடுத்தாங்க, வாயில் போட்டாங்க, ஹதீஸை தேடினாங்க, தேடினாங்க, அப்படியே வஃபாத் ஆயிட்டான். தன்னை பற்றி சிந்திக்கவில்லை. இப்படி ஒவ்வொரு முஹத்திசீன்களும் முஃபஸ்ஸிரீன்களும் அல்லாஹ்விடத்திலே கிடைக்கிற அந்த நன்மையைத்தான் அவர்கள் போதுமாக்கி கொண்டார்கள். உலகத்திலே கிடைக்கிற நன்மைகள் எல்லாம் குறைவுதான். உலகமே ஒரு குறைவானது. உலகத்தில் கிடைக்கிற நம்முடைய உதவியும் குறைவுதான். சொர்க்கம் அப்படி அல்ல, அது விசாலமானது. சொர்க்கத்தில் கிடைக்கிற நன்மைகள் எவ்வளவு பெருசு. எனவே இந்த சமுதாயத்தில் இஹ்லாஸாக நாம் பயணிக்க வேண்டும். எனக்கு பொறுப்பு அல்ல, நான் அதனால் நான் வரல, நான் தான் பெருசு அப்படின்னு சொல்லி அந்த பெரிய ஒரு சிந்தனைகள் இன்னைக்கு நம்மள்ட்ட வந்துருச்சு. கொஞ்சம் அல்லாஹ் காப்பாற்றணும், எங்கிட்ட முதல் கொண்டு கூட கொஞ்சம் லேசாக பேசி ஒரு மாரிசால பள்ளியில் தொடர்ந்து இருந்தால் அவரு பெரிய அல்லாமா என்பதாக எல்லாமே நினைக்க ஆரம்பிச்சிடுறான். அதனுடைய விளைவு என்ன ஆயிடுதுன்னா, அவர் தன்னுடைய கருத்தின் மீது உறுதியாக இருக்கிறாரு, மற்றவங்களாம் மோசம்னு குறை சொல்ல ஆரம்பிச்சிடுறார். இல்ம் என்பது அல் இல்மு மினல் மஹதி இலல் லஹதி, கடைசி வரைக்கும் இல்மிலே யாரும் முதிர்ச்சி அடைய முடியாது. அப்பேற்பட்ட இல்மை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அப்ப நமக்கு அல்லாஹ் கொடுத்த ஹிதுமத்தை நாம் இஹ்லாஸா செய்யணும். இன்னைக்கு இஹ்லாஸ் போயிருச்சுன்னு சொன்னால் அவ்வளோதான். என்ன இன்னைக்கு அதுக்கு நாம் ஒரு பாஸ்வேர்டு வச்சுருக்கோம், ஹுலூஸா ஃபுலூஸா எல்லாம் கேட்டு தெரிஞ்சுதான் இன்னைக்கு போகிறோம். ஹுலூஸ்னா போகிறதா வேணாமா, ஃபுலூஸ்னா போகலாமா? அப்போ இந்த சமுதாயத்திற்கு நாம் முழுவதுமாக தங்களை அர்ப்பணிக்க வேண்டும். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இரண்டாம் உமரே தானி என்று சொல்வார்கள். அவருடைய மனைவி அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய கணவர் 3 ஆண்டு காலத்தில் குளித்தது ஃபர்லான குளிப்பு குளித்தாரா அல்லது சுன்னத்தான முறையில் குளித்தாரா என்பது எனக்கு தெரியாது. 3 வருஷங்கள் தொடர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை இந்த சமுதாயத்துக்கு அர்ப்பணித்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா நினைச்சு பாருங்க, எப்பேற்பட்ட சஹாபி அவர்கள். ஒருத்தர் கேட்குறாரு, நீங்கள் 2 செட்டு துணி வச்சிருக்கீங்க, இனிமேல் நான் ஒரு செட்டு துணி ஆக்கிறேன், நீங்கள் பல கலரில் சாப்பிட்றீங்களே அப்படின்னு கேட்குறாரு. உணவு வந்து பல கலரில் சாப்பிட்றீங்களே, நான் மாற்றிக்கிறேன். ஒரு நாள் ஜும்மாக்கு லேட்டாக வந்தாங்க. என்ன காரணம்? ஒரே ஜுப்பா தான் என்கிட்ட இருந்துச்சு, அதை துவைச்சி போட்டேன், காஞ்சி எடுத்துட்டு வரக்கு லேட் ஆயிடுச்சுண்டா. இந்த உலகத்தை தங்களை என்ன செய்தாங்க? அர்ப்பணமாக கருதினார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள், ஹலாவத்து துன்யா மராரத்துல் ஆஹிரா, ஹலாவத்துல் ஆஹிரா மராரத்து துன்யா என்று சொல்வார்கள். துன்யாவிலே ஒரு மனிதர் சுகமாக இருந்தால் நாளை மறுமையிலே கசப்பாக இருப்பார். உலகத்திலே ஒருவர் கசப்பாக வாழ்ந்தார், ஆகிரத்திலே அவர் சுகமாக வாழ்வார். எனவே நம்முடைய இல்மிற்கும் நம்முடைய அமலிற்கும் அல்லாஹ்விடத்திலே பெரிய கூலி இருக்கிறது. இந்த உலகம் குறை உள்ளது. குறை சொல்லிட்டு நம்ம கோவம் வந்துடும். நல்லா தான் தொழு வச்சேன், அஜித்து கிராது சரியில்லைங்கிறான். கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா சொல்லுவாங்க அஜித்து பயான் சரி. பொதுவாக ஜனங்களுடைய பழக்கம் என்னடா, நம்மளை பிடிச்சிருச்சுன்னா நம்மளை புகழ்ந்துட்டே இருப்பாங்க. எங்கள் அஜித்து மாரி யாரும் இல்லைங்க, எங்கள் அஜித்து கூப்பிடுங்க பயானுக்கு, தூக்கி தூக்கி மேலே கொண்டு போவாங்க. பிடிக்கலன்னா அப்படியே தூக்கி போட்டுருவாங்க, டமான்னு தூக்கி கீழே தூக்கி போட்டுருவாங்க. இது நமக்கு மட்டும் இல்லை, உலகளாவிய அளவில் பெரிய பெரிய ஆலிம்களுக்கு ஏற்படக்கூடிய விஷயம்தான். இப்போ உலகம் என்பது ஒரு குறையானது, குறை சொல்லிட்டே தான் இருப்பாங்க. ஒரு மனுஷன் என்ன செஞ்சாரு? கடலை பார்த்து சொன்னாரு, கடல் அழகானது, ஆனா உப்பு மட்டும் இல்லைன்னா இது எங்கேயோ போயிருக்குண்டார். குயிலை பார்த்து சொன்னாரு, எவ்வளவு அழகா கூவுது, ஆனா கருப்பா இல்லாம சவப்பா இருந்தா பெரிய தரஜாக்கு போயிருக்கு. ரோஜா மலர் அழகானது, முள்ளு மட்டும் இல்லைன்னா இது எங்கேயோ போயிருக்குன்னு சொன்னார். இந்த 3 பேர் சேர்ந்து சொன்னாங்க, இந்த பாபாவிற்கு இது மட்டும் இல்லைன்னா இவர் எங்கேயோ போயிருப்பார், இந்த குறை சொல்ற புத்தி மட்டும் இவர்கிட்ட இல்லைன்னா இவர் எங்கேயோ போயிருப்பார். அது மாதிரி உலகம் என்பது பல குறைகள் இருந்துதான் வரும். நாம் உலமாக்கள் கோவிச்சிடக்கூடாது. அல்லாஹுக்காண்டி செய்கின்றேன் என்ற மன எண்ணத்தோடு நாம் செய்ய வேண்டும். கோபங்கள் அதிகமாக இன்னைக்கு வருது. இன்னைக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபம். நான் அந்த பள்ளி விட்டு தூக்கி வீசிட்டு வந்துட்டேன், அவன் என்னை ஏன் நிப்பாட்டுறது, நானே வந்து நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு உலமாக்கள்லாம் நிறைய நம்முடைய மூத்த உலமாக்கள் சொல்லுவாங்க, நீங்களாம் எதையுமே அவசரப்பட்டு செய்யாதீங்க, அவங்களாம் செஞ்சால் கயிறாக இருக்கும். அப்போ உலமாக்களுக்கு அல்லாஹ் பெரிய அந்தஸ்தை வச்சிருக்கிறான் இஹ்லாஸோடு. நம்மளுக்கே தெரியாது இஹ்லாஸ் நம்ம விட்டு போயிட்டு இருக்கிறதா என்ன.
ஹுவ ஃபீக்கும் அஹ்ஃபா மின் தபீபின் நம்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், உங்களிடத்திலே முகஸ்துதி என்பது எறும்பு எப்படி இனிப்பின் பக்கம் மறைவாக அது உள்ளே செல்கின்றதோ அதுபோன்று நமக்கே தெரியாமல் முகஸ்துதி என்பது நமக்குள் அது வந்து கொண்டே இருக்கிறது. எனவே சமுதாயத்திற்கு நாம் இஹ்லாஸாக மதிச்சாலும் சரி நம்மளை மிதிச்சாலும் சரி நாம் செய்கிற பணிகளை தொடர்ந்து செய்வோமே ஆனால் அல்லாஹ் அதிலே பெரிய பரக்கத்தை வைத்திருக்கின்றான். செய்கின்ற பொழுது நான் செய்தது கரெக்ட் என்று நினைக்காமல் குறைகள் இருந்தால் மன்னித்து விடு அல்லாஹ், நிறைகள் இருந்தால் நன்மை கொடு என்று அல்லாஹும்ம ஜல் ஐனி சகீரா வஜஅலின் நாஸ கபீரா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தங்களை துவாவை கொண்டு வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய வாழ்க்கையை சரி செய்தார்களோ அதுபோன்று நாமும் இந்த பணியை சரியாக செய்து நாம் செய்கிற எல்லா விதமான ஹிதுமத்தையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக.
ஆமீன், ஆமீன்.
வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அடிச்சு போடுவார் அடுத்து.
ஆமா.